பூவுக்குள்ளே பிறந்ததால் வாசங்களால் பேசுகிறார், வெண்ணிலவில் வளர்ந்ததால் வெளிச்சம் கோடி வீசுகிறார். மங்கையின் கன்னத்தில் மஞ்சளின் வண்ணங்கள் வந்ததும் எப்படியோ, மாலையின் வெயிலும் காலையின் வெயிலும் சேர்ந்ததால் இப்படியோ. அடி பூமியே நூலகம் பூக்களே புத்தகம் என்று நான் வாழ்ந்து வந்தேன். இன்று பெண்களே நூலகம் கண்களே புத்தகம் உன்னிடம் கண்டு கொண்டேன்.
ஆமா, எதுக்கு ரெண்டு பேரும் இப்படி உட்காந்துட்டு இருக்கீங்க? போய் கொஞ்ச நேரம் தூங்கலாம்ல. டாக்டர் ரெண்டு பேத்தையும் ரெஸ்ட் எடுக்க தானே சொல்லியிருக்காங்க. இப்படி உட்காந்து இங்க பேசிட்டு இருக்கணுமா? எவ்வளவு நேரம் தான் தூங்குறது? ஒரு மாதிரி இருக்குல்ல. அத மேடம் குத்து வாங்குறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். போனீங்களா அண்ணனை காப்பாத்துறேன், அப்புறம் என்னவா? என் அண்ணனை நல்லபடியா காப்பாத்திட்டல, அப்புறம் என்ன? அதுதானே. ஏடி, உன்னால எப்படி அன்பனை வெளியில விட்டா? ஏன் சொல்லவே தேவையில்ல, அண்ணன் தாங்கு தாங்கு தாங்குவா. இதுல மேடம் பிரெக்னண்டா வேற இருக்கீங்க. அதுக்கு என்ன உங்க அண்ணன் தூக்கிட்டே நடக்கணுமா? நடக்க சொன்னாலும் ஏன்னா நடப்பான். ஏமா நடக்க மாட்டான் உன்ன? இல்ல, நீ நம்மளெல்லாம் அழுக விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் இவங்களுக்கே ஓவரா இல்ல? ஆமாமா, அது என்னமோ உண்மைதான். ஐஷு கேளு. அண்ணி அண்ணி, நீங்க எங்களுக்கு கடமைப்பட்டிருக்கீங்க அண்ணி. நானா அண்ணியா? அண்ணி எதுக்கு கடமைப்பட்டிருக்காங்க? அதுவா, எங்கனால தானே உங்க ஃப்ரெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்தாங்க. அதுக்காமா சொல்ற? ஆமா, எங்கனால தானே ஹாஸ்பிட்டல் வந்தாங்க. ஆமாமா, அது என்னமோ உண்மைதான். ரொம்ப நன்றி. போதுமா? ஆ போதும் போதும் அண்ணி. ரெண்டு பேத்துக்கும் டயர்டா இருந்தா போய் படுத்து தூங்குங்க போங்க. எனக்கு டயர்டாலாம் இல்ல, அந்த ரூம்குள்ள இருக்கிறதா ஒரு மாதிரி இருக்கு. சௌமியா, அப்ப நீயாவது போய் ரெஸ்ட் எடுப்போம். நான் என்ன பேஷண்டா? நீ பேஷண்ட் இல்லம்மா, ரெண்டு குழந்தைக்கு அம்மா. புரிஞ்சுச்சா? குழந்தை வெளியில வந்து அம்மான்னு கூப்பிட்டாதான் நான் அம்மா. இருந்தவே மாட்டேன்லடி நீ. என் குழந்தைங்கெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்கா வளரணும்ல, அது மட்டும் இல்ல எனர்ஜியா இருக்கணும். அப்ப அம்மா எனர்ஜியா இருந்ததுன்னா குழந்தைங்க எனர்ஜியா இருக்கும். அப்பனா நான் ஓடி அடி இருக்கணும்ல. இருப்பீங்க மேடம், ஏன் இருக்க மாட்டீங்க? ரெண்டு குழந்தைய வயிற்றுல சுமந்துட்டு இருக்கடி, கொஞ்சம் பார்த்தே. சரிடி, நான் தான் சொல்றேன், டயர்டா இருந்தா போய் படுன்ட்டு. என் குழந்தைங்க நான் டிஸ்டர்ப் பண்ணாத, அமைதியா இரு. எனக்கு டயர்டாலாம் இல்ல. ஒரு மாதிரி ஒரு ஒன் வீக் ரூம்குள்ளாரியே இருந்து அடைஞ்சனாலதான் இப்படி இருக்கு. இப்பதான் கொஞ்சம் காத்து வாங்குற மாதிரி இருக்குடி. இப்பவும் துரத்தி விடாதீங்க. என்ன நீ கரெக்ட் தானே? நீ நீங்க தான் ரெண்டு குழந்தைய பெற்றிருக்கீங்கல்ல. ஆமாமா, நம்ம வயித்துல குழந்தைய சுமக்கிறோம்னு சொல்லிட்டு இவங்க பண்ற பாடு இருக்கே, அது நமக்கு ஓகேவான்னா கேட்க மாட்டாங்க, குழந்தைக்கு ஓகேவா இருக்கணும்ல அப்படின்னு தான் கேட்பாங்க. கரெக்ட் அண்ணி. உன் குழந்தைங்கள பாவம்டி. ஏன் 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 அப்படி சொல்ற? ஏ லூசு, கத்தி கத்தி பேசாத. வயித்துல ஸ்டிச் போட்டிருக்காங்க, நீ சும்மா கத்தி பேசிட்டு இருக்க. இதுல வேற ரெண்டு குழந்தை வேற உள்ளார இருக்கு. கொஞ்ச நேரம் அமைதியா இரு. பாத்தீங்களா, நீ இந்த வீட்ல பேசுறது கூட உரிமை இருக்காது போல. நீ என்ன பண்றது? நீ எல்லாம் நம்ம நேரம் அவங்க அவங்களுக்கு வருமா, அப்ப தெரியும். எனக்கு என்னமோ நீ அடுத்து பிரியா ஸ்னேகான் தான் நீ தோணுது. அது என்னமோ உண்மைதாமா? ஐயே, கொஞ்ச நேரம் வாய மூடுறீங்களா? உடனே என்கிட்ட தவிர்வீங்க. இல்லம்மா சொல்றேன், பாடு படுத்துறேன்டி நீ பிரெக்னண்டா இருக்கும் போது. பாக்குற பாக்குற என் புருஷனை தாங்கு தாங்குன்னு தாங்குவான். ஆமா, உன் புருஷன் உன்னை விட்டுட்டு எங்கேயும் போயிருக்க மாட்டானே, எங்க போனா? என்னடி என் புருஷனுக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிற? உன் புருஷர் நாங்க படுத்திருக்கும் போது என்ன பாடு படுத்தினாரு தெரியுமா உனக்கு? அவரே அப்பாவி மாதிரி இருந்திருப்பாரு. அவர் என்னடி பண்ணாரு? பால் புட்டியில பால் ஊத்தி வச்சா கூட குடிக்க தெரியாத அப்பாவி என்ன இல்ல?
உன் அண்ணன் பண்ணி வச்ச வேலை எனக்கு தான் தெரியும். உனக்கு என்ன தெரியும் நீ பேசுற? ஆவுண்டி பச்சை குழந்தைடி, அவரை போல போய் பழி போடுறீங்களே. அவருக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது பாரு. அவருக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது, பழி மேல பழி போடாதீங்க. உன் புருஷர் அந்த மைனா பேச்சு கேட்டுட்டு என்ன பண்ணாருன்னு கேளு. மைனா பேச்சியா? மைனா பேச்செல்லாம் அவரு கேட்க மாட்டாரு. எனக்கு தெரியும் என் புருஷரை பத்தி நல்லா தெரியும் உனக்கு. எனக்கு எல்லாமே தெரியும்டி. அன்பு எல்லாத்தையும் சொல்லிட்டான். எல்லாத்தையும் மாமா சொல்லிட்டாரா? என்னாச்சு? பச்சை குழந்தைடி, ஒண்ணுமே பண்ண தெரியாது அவர். அவரு மேல பழி போடலாமா? அவரு தானே இப்ப ரெண்டு குழந்தைக்கு அப்பா. ஆனாலும் எனக்கு குழந்தை தாண்டி. என் புருஷர்லாம் அப்படி கிடையாது, நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சவர் கன்ஃபார்மா மைனா பேச்ச கேட்டிருக்கு. ஆமாண்டி, அந்த கன்ஃபியூஷன்ல எது கேட்டாரான்னு எனக்கு தெரியல, பட் ஏதோ அங்க நடந்திருக்கு. உனக்கு அங்க ஆபரேஷன் நடக்க போது, ஆபரேஷன் நடக்கிற டைம்ல அவர் அப்படித்தானே பண்ணாரு? என்ன பண்ணாருன்னு சொல்லிட்டு அண்ணன் மேல பழைய தூக்கி போடுறீங்க நீங்களா? அண்ணனை பத்தி தெரியலடி, அண்ணன் நம்மள ஏமாத்திட்டாண்டி. அண்ணன் என்னடி பண்ணாரு? அந்த மைனா ஏதோ பேசியிருப்பா போல, அதுல இருந்து அண்ணன் ஒரு மாதிரி இருக்காரு தெரியுமா? நான் பார்க்கும்போது நல்லா தானே இருந்தாரு. ஆமா மேடம், அந்த டைம்ல நல்லா தான் இருந்தாரு. அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாருன்னு எங்களுக்கு தான் தெரியும். குழந்தைய காப்பாத்த முடியாதுன்னு டாக்டர் சொன்னாங்க. மைனா ஏதோ பேசி மைண்ட்குள்ள இது பண்ணிட்டா. அதுக்கப்புறம் அண்ணனோட ஒவ்வொரு சின்ன விஷயமும் ஒரு மாதிரி மாற்றமா தான் தெரிஞ்சுச்சு. கண்ணு சரியா இருந்திருக்காதுடி. நீ உன் புருஷனுக்கு சப்போர்ட் பண்ணாத, உன் புருஷன் என்ன பண்ணான்னு எங்களுக்கு தான் தெரியும். அவர் இருக்கும்போது பேச நீ கேட்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். என் நொன்ன முன்னாடியே நான் பேசுவேன் போதுமா? ஆ, நீ ஏன் பேச மாட்ட? அன்பு எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டான். இது இத்தனை பேர் இங்க இருந்தா அதை என்ன உங்ககிட்ட மட்டும் சொல்றது? அண்ணன் என்கிட்டயும் தான் சொன்ன. இதெல்லாம் ஓவரா ஆபரேஷன் பண்ண உங்க ரெண்டு பேத்துக்கே சொல்லணும்னு தோணுச்சு, எங்க கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. பாரு என்ன ஒரு கொழுப்பு பத்தியா? கேளுங்க நீ வரட்டும் அன்பு அண்ணன் இன்னைக்கு. நீங்க என்ன ஏதுன்னு கேக்குறீங்க. இந்த வீட்ல பெரியவங்க நீங்க தான், கேளுங்க நீ. பெரியவங்களா? அட எனக்கு முன்னாடி இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. ஐ மீன் எங்கக்குள்ள நீ அப்படின்னா நீங்க, நாங்க, சௌமியா, ஸ்னேகா இவங்க எல்லாத்துக்கூடயும் நான் சொல்லிட்டு இருக்கேன். சரிதாம்மா சரிதான். அண்ணி அந்த டாபிக்கை விட்டுட்டு இந்த டாபிக் வாங்க. நீ இப்ப பாருங்க, அன்பு அண்ணன் நம்ம கிட்ட கூட சொல்லல. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அட்லீஸ்ட் எங்க கிட்ட எல்லாம் வேணாம், உங்க கிட்டயாவது சொல்லிருக்கணுமா சொல்லிருக்க கூடாதா? பிரியால எந்த அளவு எழுந்தா தெரியுமா? அவரு மாறிட்டாரோ, எங்கேயாவது ஏதாவது ஒரு வார்த்தை கேட்டு வரோன்னு அவ்வளவு பயந்தா அவ. இங்க எனக்கு புரியல, அன்பு அப்படி கேப்பேன்னு சொன்னானா? நீ யாவனை புரிஞ்சுட்டு அழுந்துட்டு இருந்திருக்கலக்கா? அது இல்ல, அது ஒரு சின்ன பயம், அவ்வளவுதான். என்ன பயம் வந்துருச்சு? ஒருவேளை அண்ணன் ஏதாவது கேட்டுருவாங்களோ மாமா அப்படின்னு சொல்லி தான் பயந்தேன். அண்ணன் எதுக்கு அன்பு கேட்கணும்? அது மைனா பேசின பேச்சு அப்படி. அந்த விஷயத்துல மைனாவை எனக்கு நம்பி இருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா மைனா வந்து அன்னைக்கு ஈவினிங் பேசினதுக்கு அப்புறம் இருந்து மாமாவோட நடவடிக்கை கொஞ்சம் சரியில்லாத மாதிரி இருந்துச்சு. ஒரு மாதிரி கோவமா. அதுக்கப்புறம் அவர் ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருந்தாரு. அதுல இருந்து தான் எனக்கே தெரிஞ்சிச்சு தெரியுமா? எப்படி டிஃப்ரெண்டா இருந்தாரே கொஞ்சம் சொல்லு பாப்போம். அதான் சொல்றேனே, ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா தெரிஞ்சாருன்ட்டு. அப்படின்னா ஒரு மாதிரி அழுகாம. அப்ப என்ன நீ என் புருஷனை அழுந்துட்டே இருக்க சொல்றியா?
அப்படி சொல்லலடி, ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருந்துச்சுடி. அதுவா இந்த மைனா சும்மா இல்லாம வம்பளுத்திருக்காடி, அதனால உனக்கு அப்படி தெரிஞ்சிருக்கும். அப்படி என்ன தாண்டி பண்ணா? அது மாமா எங்க கிட்ட சொல்லவாது செஞ்சிருக்கலாம்ல, அட்லீஸ்ட் அதுவும் சொல்லலையே. அதுவா அவ என்ன பத்தி பேசினாலா அதனாலதான் எதுவும் சொல்லல. உன்னை பத்தி பேசினாலும் நாங்க தப்பா எடுத்துக்க மாட்டோமேமா. அது எனக்கு புரியுது, என்ன பத்தி பேசினாலும் நீங்க தப்பா எடுத்துக்க மாட்டீங்க. வேற ஒண்ணும் இல்ல, அன்னைக்கு ஒரு சம்பவமே நடந்திருக்காதுதான். அந்த மண்ணு தான் என்னன்னு கேட்டுட்டு இருக்கோம் ஃபேமிலியா உட்காந்து. என்ன நீ பெரியவங்க நீங்க கேக்குறது இல்லையா? ஆவுன்னு ஆவுன்னு எல்லாரும் சேர்ந்து என்ன பெரியவங்கன்னு சொல்றீங்கம்மா. அண்ணி உங்களுக்கு புரியல, நீ ரெண்டு குழந்தைக்கு அம்மா நீ நீங்க. ஓஹோ அப்படி. என்னம்மா சௌமியா என்னமாச்சு சொல்லுமா, என்னாச்சு? அதுவா நீ நம்ம அன்பு இருக்கார்ல, நம்ம அன்பு இருக்காரு, இப்ப அதுக்கு என்ன? அன்னைக்கு மைனா வந்து ஹாஸ்பிட்டல்ல சண்டை போட்டாளா? ஆமா, ஓவரா கத்திட்டு இருந்தா. ஆ அங்க அன்பு என்ன பண்ணிட்டு இருந்தாரு? அன்பு சும்மா நின்னுட்டு இருந்தாருப்பா. டென்ஷனா இருந்துச்சுன்னு சொல்லி வீட்டுக்கு வந்தாரு போல அவரு. வீட்டுக்கு எதுக்குடி வரணும்? அதுவா எங்க மெமரிஸ் இந்த வீட்டுக்குள்ள தானே இருக்கு, அதனால வீட்டுக்கு வந்தாரு. அந்த டைம்ல தான் நம்ம மைனா வந்திருக்கா. ஆமாண்டி, அவ வந்த அதுக்கப்புறம் என்னடி நடந்துச்சு அதனடி எங்களோட கேள்வியே. அன்பு மாமா என்னதான் சொன்னாரு, என்னதான் ஆச்சு அங்க, எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அந்த நாள்ல நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டோம் தெரியுமா? உனக்கு ஆபரேஷன் நடந்து முடியறதுக்குள்ள நாங்க அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டோம். இதுல அன்பு அண்ணன் வேற ஒரு மாதிரி என்ன எனக்கு தெரியல, பட் ஒரு மாதிரி இருந்தாரு. அவரு மைனா கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி வரைக்கும் கூட அந்த டிஃபரெண்ட் எங்களுக்கு தெரியல. மைனா கிட்ட பேசி முடிச்சதுக்கு அப்புறம் எங்களுக்கு ஒரு மாதிரி டிஃபரெண்ட் தெரிஞ்சுச்சு. அது ஒண்ணும் இல்ல, உனக்கு கண்ணு தெரிஞ்சிருக்காது. சும்மா சும்மா அன்பண்ணனுக்கே சப்போர்ட் பண்ணாத. இப்ப கூட அன்பண்ணன் என்ன தப்புன்னு தான் சொல்லல, அந்த சுச்சுவேஷன்ல ஏதாவது நடந்திருக்கலாம்ல. ஒரு பக்கம் குழந்தை, ஒரு பக்கம் நீங்க மொத என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். நான் அன்பண்ணனை தப்புன்னா நான் சொல்லல. ஆனா என்ன மைனா என்ன பேசினாலும் எங்க கிட்ட சொல்லிருக்கலாம். அப்ப கூட நாங்க கேட்டோம். கேட்டு கூட என்னன்னு சொல்லிட்டு அண்ணன் ரொம்ப கத்திட்டாரு. ஆமா, அன்னைக்கு மாமா கிட்ட கேட்கும் போது கத்துனாரு, அவெல்லாம் எதுவும் பண்ணல அப்படின்னு சொல்லி கத்துனாரா. அந்த இதுலதான் எங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்ப இந்த ஒன் வீக் சும்மா தானே இருந்தீங்க, அப்ப கேட்டிருக்கலாமே. இல்ல அப்ப கேட்டிருக்கலாம், கேட்க கூடாதுன்னு இல்ல. அப்பதான் இந்த ப்ராப்ளம்லாம் முடிஞ்சிச்சுல, திரும்பி எதுக்கு ஆரம்பிச்சிட்டுன்னு சொல்லி தான் கேட்கல. நல்லா என் புருஷனை பத்தி எல்லாரும் நினைச்சு வச்சிருக்கீங்கடி. என்னம்மா வார்த்தையில என்ன டீன்னு சொல்ற போல. ஐயோ நீ நீங்க வேற ஆரம்பிச்சிடாதீங்க, இவங்க ரெண்டு பேத்தையும் சொன்னேன். அண்ணி நம்பாதீங்க, உங்களையும் சொன்னாலும் சொல்லிருப்பா. இருக்கலாம் ஸ்னேகா, இருக்கலாம். அண்ணி என்ன நம்ப மாட்டீங்களா? அண்ணி அண்ணி என்ன நம்ப மாட்டீங்களா? ரெண்டு பேத்தையும் நம்புறமா விடுங்க. Thank you அண்ணி. இருந்தாலும் என் புருஷனை ரொம்ப ஓவரா நினைச்சிருக்கீங்க போல. அப்படி இல்ல, திடீர்னு மாமா மாறவும் அப்படி நாங்க நினைச்சோம். மத்தபடி அன்பு மாமாவை நாங்க குறலாம் ஒண்ணும் சொல்லலப்பா. அந்த இடத்துல நீ இருந்திருந்தாலும் இதை தானே நினைச்சிருப்ப. கரெக்ட் தான், ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கும், ஏன் என்னன்னு கேட்டிருக்கலாம். ஆனா இவ்ளோ தூரத்துக்கு யோசிச்சிருக்க மாட்டேப்பா உங்கள மாதிரி. நீ வைஃப், நீ இதெல்லாம் யோசிப்பியா விடு, நாங்க தான் யோசிக்க. இப்ப கூட இதை கேட்கணும்னா கேட்கல, என்னாச்சுன்னு கேக்குறோம். உன்கிட்ட வேற சொல்லிட்டாரு அண்ணன். அண்ணனுக்கு என்ன ஒரு திமிரு பத்திய தங்கச்சி நான் இருக்கேன், அப்புறம் பொண்டாட்டியோட அக்கா இருக்காங்க, அப்புறம் பத்தா குறைக்கு அண்ணி இருக்காங்க, எங்க கிட்ட எல்லாம் சொல்லாம உங்க ரெண்டு பேத்துக்கே வந்து சொல்லிருக்காங்க. அதுதான் ஆச்சரியமா இருக்கு. இத்தனைக்கும் நீங்க ஹாஸ்பிடல்ல படுத்து கிடந்தீங்க. அதுதாண்டி அண்ணன் நொன்னன் போயிரு பேசாம. வரட்டும் அண்ணன், நாங்க மூணு பேரும் என்ன கேள்வி கேட்க போறோம்னு மட்டும் பாரு. ஆமாமா, அன்பு வீட்டுக்கு வரட்டும் இருக்கு அவனுக்கு. எல்லாரும் என் புருஷனை இன்னைக்கு ஒரு ஆட்டி வைக்க போறீங்கன்னு மட்டும் தெரியுதுப்பா. தெரிஞ்சிச்சுன்னா சரிதான் சௌமியா. ஏன்னா அண்ணன் எங்க கிட்ட எல்லாம் சொல்லாம படுத்திருந்தா உங்ககிட்ட சொல்லிருக்காங்க பாருங்க. அதுதான் ஒரு மாதிரி கடுப்பா இருக்கு இருக்கு. அதென்னமோ உண்மைதான் ஐஷு. அன்பு மாமா மட்டும் இன்னைக்கு வரட்டும், ஒரு வழி பண்ணிடலாம் அன்பு மாமாவை. என்ன ஒரு திமிரு. சரி சரி என்னாச்சு சொல்லு. அப்படியே மேல பாரு. எதுக்கு ஒரு ரியலிஸ்டா இருக்கணும் டி. பிளாஷ்பேக் சொல்லும் முதல்ல அப்படிதான் தோணணும் பாரு. பார்க்க முடியாது அப்படியே சொல்லு. அப்ப என்னால சொல்ல முடியாதுப்பா. பார்த்து தொலைற சொல்லி தொலை. ஐயோ மாமா என்னாச்சு மாமா?
இல்ல எனக்கு புரியல, நீ என்ன பேசிட்டு இருக்க? ஓகே, என் மனசு கஷ்டமா இருக்கு, நீ என்னமோ பேசிக்கோ, என் காதுல விழுகாம நான் உட்காரலாம் தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீ போக போக ஓவர் திமிரா பேசிட்டு இருக்க. ஏன் பொண்டாட்டிய பத்தி தப்பா பேசுறதுக்கு நீ யாரு? அது மட்டும் இல்ல, ஜீவாவை தப்பா பேசுறதுக்கு நீ முதல்ல யாரு? நீ யாருன்னு கேக்குற? எனக்கு புரியல. இந்த கேப்ல நீ வந்து பேசினா நான் எல்லாத்தையும் கேட்டுக்குவேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? ஏன் ஜீவாவை பத்தி எனக்கு தெரியும்டி. அதை விட்டுட்டு அவன் தான் கொன்னான்னு எங்கேயாவது நீ போய் சொன்னேன்னு வச்சுக்கோ, ஏன் உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. கிளம்பு, என் கண்ணு முன்னாடியே நிக்காத, கிளம்பு.
மாமா உங்களுக்கு புரியலையா மாமா? அவங்க ரெண்டு பேர் தான் மாமா கொன்னாங்க.
பரவாயில்ல இருக்கட்டும், அது என்னோட பிரச்சனை, நான் பாத்துக்கிறேன். நீ ஒண்ணு பாக்கணும்னு அவசியம் இல்ல.
அப்போ சௌமியாவை ரிட்டர்ன் நீங்க மன்னிக்க போறீங்க, மன்னிச்சு விட போறீங்க, அதுதானே மாமா? அம்மா நீ எப்ப தப்பு பண்ண அண்ணன் உன்னை மன்னிக்கணும்? அந்த கிறுக்கி தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசி கடுப்பேத்தி விட்டுருக்கு. ஆ அடுத்து என்ன நடந்துச்சு? இவ்ளோ ஆர்வமாடி. என்ன எங்க மூணு பேத்துக்கு ஆர்வம் இருக்காதா? சொல்லு சொல்லு. சொல்றேம்மா சொல்றேன்.
உன் வேலைய பார்த்துட்டு மரியாதையா போயிருமைனா. இங்க நின்னு என்கிட்ட பேசி டைம் வேஸ்ட் பண்ணாத. ஒரு செகண்ட் நல்லா நிம்மதியா இருக்கணும்னு இங்க வந்தேன். நிம்மதியே இல்லாம தொல்லைய பக்கத்துல வச்சுட்டு எப்படி நிம்மதி கிடைக்கும்? எது கன்றாவியோ பேசிட்டு போ நானும் உட்காந்து கேட்டுட்டு இருந்தேன். ஆனா நீ போக போக ஓவரா பேச, ஜீவாவை சௌமியாவை பத்தி பேசுறதுக்குலாம் உனக்கு உரிமையே கிடையாது. நீ பண்ணதை விட அவங்க பண்ண போறாங்க. கூடயே இருந்து துரோகம் பண்ணுவே நீ. எப்படி எப்படி நல்லவ மாதிரி நடிச்சிட்டு இருக்க இப்போ. இப்படி எல்லாம் நடிச்சா மட்டும் சௌமியா விட்டுட்டு உன் கூட வந்துருவேன் நீ நினைக்கிறியா? அது இந்த ஜென்மத்துல நடக்காது, ஞாபகம் வச்சுக்கோ.
மாமா நீங்க ஒரு நாள் சௌமியா விட்டுட்டு வர போறீங்க மாமா, எனக்கு தெரியும் மாமா. அந்த குழந்தை உங்களோடது இல்ல மாமா, புரிஞ்சுக்கோங்க. என்ன மாமா பண்றீங்க?
இதுக்கு மேல ஏதாவது பேசணும்னு வச்சுக்கோ, ஏன் கொன்றுவேன், ஞாபகம் வச்சுக்கோ. என் அத்தை பொண்ணுன்னு கூட பார்க்க மாட்டேன், உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, ஞாபகம் வச்சுக்கோ. என்கிட்ட இந்த சௌமியா ஜீவாவை பத்தி தப்பா பேசுறது இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காது. நீ உடனே பேசின உடனே நான் மாறிடுவேன் மட்டும் நினைக்காது. என்னைக்கும் என் சௌமியா என்னோடது. நீ தப்பா பேசினா மட்டும் அவ தப்பானவள் ஆயிருவாளா? அந்த குழந்தை யாரோடதுன்னு எனக்கு தெரியும். இல்ல நீ பாத்தி அப்படி ஒரு விஷயத்த தேவையில்லாம என் பொண்டாட்டிய பத்தி தப்பா பேசுற வேலை உனக்கு இருக்க கூடாது. இதுதான் லாஸ்ட் வார்னிங், ஞாபகம் வச்சுக்கோ. எங்கேயாவது போய் ஏதாவது நீ பேசுனேன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான். இப்போ உன் வீட்டுக்குள்ள சேர்த்து வச்சிருக்கேன், ஞாபகம் வச்சுக்கோ. இதுக்கப்புறம் இந்த வீட்டு வாசப்படியை கூட உன்னால மிதிக்க முடியாது. ரொம்ப திமிரா பேசுற என்னமோ. எல்லாத்துக்கும் முன்னாடி நல்ல வேஷம் போட்டுட்டு இங்க வந்து என்ன தப்பா பேசிட்டு இருக்கியா நீ? உன்னை ஐஷு பிரியாவெல்லாம் நம்பிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு உங்களை ஏமாத்திடலாம்னு நினைச்சிட்டு இருக்க. ஆனா அவங்களுக்கு தெரியும் நீ எவ்வளவு கேடு கெட்டவன்னு.
நாங்க இல்லாத டைம்ல நல்லவளா நடிச்சு அவங்கள ஏமாத்தி இருக்கலாம். இப்ப போய் ஒரு வார்த்தை பேச அவங்க கிட்ட ஓடின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. என்ன சொல்லியிருக்க? சௌமியா இல்லைன்னா நான் அந்த இடத்துல இருந்திருப்பேன் அப்படின்னு நீ சொல்லியிருக்க. என்ன ஒரு தைரியம் உனக்கு! அவங்க கிட்ட போய் சாரி சொல்லிட்டேன்னா இதெல்லாம் முடிஞ்சிரும் நினைக்கிறியா? இப்ப நான் உயிரோட இருக்கேன்னு தெரிஞ்ச உடனே திரும்பி கெட்டவளாகுற. எனக்கு இன்னொருத்தி கூட கல்யாணம் ஆயிருச்சு ஞாபகம் வச்சுக்கோ. இன்னமும் நீ லவ் பண்ற பையன் மட்டும் நினைச்சிட்டு இருக்காது. நீ வேணா லவ் பண்ணிருக்கலாம், நான் உன்னை ஒரு நாள் கூட லவ்ங்கிற ஒரு விஷயத்துல கூட பார்த்தது கிடையாது. எனக்கு வெறும் அத்தை பொண்ணு மட்டும்தான். மத்தபடி என்னோட ஒய்ஃபா நீ வரணும்லாம் நான் நினைச்சது கூட கிடையாது. ஏன் நான் யோசிக்க கூட மாட்டேன் உன்னெல்லாம். எந்த இடத்துலயாவது பார்த்தோமா பேசினோமா அவ்வளவுதான். எனக்கு நம்பிக்கை இருக்குடி, என் குழந்தையும் வருவா, என் ஒய்ஃபும் வருவான். உன்னால என்ன பண்ண முடியுமோ பை பண்ணிக்கோ போ. இந்த திமிரு பேச்சு இதெல்லாம் என்கிட்ட வேலைக்காக. ஜீவாவை தப்பா பேசி என்ன மாத்திரலாம்னு நினைக்காது. என் குழந்தை உயிரோட தான் வரும். அப்படி அந்த குழந்தை இந்த உலகத்தை விட்டு போனா கூட அதுக்கு காரணம் ஜீவா கிடையாது. சரியா? உடனே ஜீவாவை புடிச்சு சட்டையை புடிச்சு கேட்பேன்லாம் நீ நினைக்காது. எனக்கு தெரியும் என் குடும்பத்தை பத்தி. நீ பேசி தெளிவிக்கணும்னு அவசியமே இல்லை. கிளம்பு. இன்னொரு வாட்டி சௌமியாவை பத்தி எல்லாம் தப்பா பேசினாலும் உனக்கு அவ்வளவுதான். ஏன் சௌமியா என் குழந்தை உயிரோட வரும் எனக்கு நம்பிக்கை இருக்கு.
என்னைக்காச்சும் ஒரு நாள் நீயும் சௌமியாவும் பிரிவீங்க மாமா, அது சீக்கிரமா வரும் மாமா.
வந்தா நான் பாத்துக்கிறேன். இந்த ஜென்மத்துல நாங்க ரெண்டு பேரும் பிரியவே மாட்டோம்.
உங்க ரெண்டு பேத்தையும் பிரிச்சு அந்த இடத்துக்கு நான் வருவேன் மாமா. உங்களை என் பின்னாடியே சுத்த வைப்பேன் மாமா.
முடிஞ்சா பண்ணிக்கோடி. கிளம்பு. போனா போதுன்னு பொண்ணுன்னு பேசிட்டு இருந்தா ஓவர் திமிரா பேசுறியா? கிளம்பி ஏறி மரியாதையா. என் கண்ணு முன்னாடி நின்னு இரிட்டேட் பண்ணிட்டு இருக்கா. முடிஞ்சா என்ன பிரிச்சு காட்டணும்னு நினைச்சுனா பிரிச்சு காட்டிக்கோ போ. சௌமியா இடத்துக்கு உன்னால வர முடிஞ்சா வந்துக்கோ. கிளம்பு.
இப்போ இப்போ சொல்றேன் மாமா, நீயும் சௌமியாவும் பிரிவீங்க, அதை நான் பார்த்து சந்தோஷப்படுவேன் மாமா.
என்ன
அந்த இடத்துக்கு நான் வருவேன் மாமா கண்டிப்பா.
ஏச்சி கிளம்பு.
இதை நீ அசால்ட்டா எடுத்துக்கிற மாமா, இதை நான் சவாலா சொல்றேன் மாமா. நீங்க பிரிவீங்க. இந்த மைனா பிரிச்சு உங்க ரெண்டு பேத்தையும் பிரிச்சு அந்த இடத்துக்கு நான் வருவேன் மாமா. நான் வருவேன் மாமா, வந்தே ஆகுவேன். என்னோட ஆசைக்கு யாரு குறுக்க இருந்தாலும் போட்டு தடிக்கிட்டு நான் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பேன் மாமா. அதுக்குன்னு உயிரெல்லாம் எடுப்பேன்னு கவலைப்படாது. ஏன்னா உன் கூட நூறு வருஷம் நான் வாழணும் மாமா. யாராவது குறுக்க வந்தாங்க அவ்வளவுதான் மாமா. அடுத்து இந்த மைனா யாருன்னா எல்லாத்துக்கும் தெரியும் மாமா.
முடிஞ்சா பிரிச்சு கொடி. நின்னு டைம் வேஸ்ட் பண்ணி பேசிட்டு இருக்காது. கிளம்பு. உன்னால பேசுறது கூட விருப்பமே இல்லை சுத்தமா. ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து உன் கூட பேசணும்னாலும் தோணும். இப்பெல்லாம் இவகிட்ட என்ன பேசுறோம்னு தோணுது.
எழுதிக்க மாமா உன் டைரியிலே, என் பின்னாடியே உன்னை சுத்த வைக்கிறேன் மாமா. நல்லா புரிஞ்சுக்க மாமா. நீ நான் பாக்குறேன், நீ என் பின்னாடியே சுத்துவ மாமா.
முடிஞ்சா பண்ணிக்கோ. கிளம்பு.
சௌமியா இடத்துக்கு நான் வருவேன், வந்தே ஆகுவேன்.
பேசாத, எரிச்சலா இருக்கு. தயவு செஞ்சு கிளம்பிடுற. நானே கிளம்பிடுறேன் விடு.
இனிமே இந்த வீட்டுல நான் இருப்பேன் மாமா. இந்த வீட்டுலதான் இருக்க போறேன் மாமா.
நீ இரு, எங்கேயோ போ. என்ன தயவு செஞ்சு விட்டுரு. கிளம்பு.
உன்னை எப்படி என் பின்னாடியே வால் மாதிரி சுத்த வைக்கிறேன்னு மட்டும் பாரு மாமா. என் அழகுல மயங்கி நீ சுத்துவ மாமா, பாக்குறேன்.
ஏச்சி கிளம்பு.
ஏண்டி கொஞ்சம் கூட உனக்கும் உன் புருஷனுக்கும் பயமே இல்லையாடி? எதுக்கு உன்னை பிரிக்கிற மயக்கிற அப்படின்னு ஏதோ சவால்ல விட்டுட்டு இருக்கா. அவ கிடக்குறா பைத்தியக்காரி. ஏன் அன்பை மயக்க முடியுமா? அவ்வளோ ஈஸியா ஏன் அன்பை என்கிட்ட இருந்து பிரிக்க முடியாது, ஞாபகம் வச்சுக்கோ. பிரிச்சுட்டானா என்ன பண்ணுவேன்? என் புருஷன் மேலேயும் என் மேலேயும் எனக்கு நம்பிக்கை இருக்கு, யாராலையும் பிரிக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். அவ்வளோ சீக்கிரம் அன்பு யாரு வலையிலையும் விழுகிற ஆள்லாம் கிடையாது தெரியுமா? அன்பு மாமா உன் வலையில மட்டும்தான் விழுகுவாங்க. வராருல.
ஓய் பொண்டாட்டி, நீ என்ன ரெஸ்ட் எடுக்காம இங்க உட்காந்துட்டு இருக்க?
உங்க பொண்டாட்டி எப்படி மைனாவை வீட்டை விட்டு துரத்தலான்னு பாத்துட்டு இருக்கா.
ஏன் பொண்டாட்டி என்னாச்சு பொண்டாட்டி?
அது ஒண்ணும் இல்ல அன்பு, அவங்க சும்மா விளையாண்டுட்டு இருக்காங்க. ஆமாம்மா, நான் சௌமியா போய் ரெஸ்ட் எடுக்க வேணாமா? கொஞ்ச நேரமாச்சும் எங்க கூட உட்காந்து பேசலாமா? அதெல்லாம் ரொம்ப தப்புனா.
என்ன பொண்டாட்டி உட்காந்து பேசணுமா?
இல்ல அன்பு, நீயும் நானும் போய் பேசலாமா? எனக்கு ஒரு மாதிரி இங்க உட்காந்து போர் அடிக்குது அன்பு. ஐயோ ஐயோ ஐயோ, யாரு சாமி இவ? இவ்ளோ நேரம் அன்பு மாமா இல்லாத வரைக்கும் எங்க கூட உட்காந்து பேசிட்டு இருந்தேன். இப்ப அன்பு மாமா வந்த உடனே போறேங்கிற. இல்லடி, ஒரு மாதிரி போர் அடிச்சுட்டு தான் இருந்துச்சு. நான் கிளம்பலான்னு தான் இருந்தேன், அதுக்குள்ள அன்பு வந்துட்டா. நான் என்ன பண்றது? நல்லா நடிச்சு விடு, நீ கிளம்பு. அம்மா நீங்க போங்க, உங்க பொண்டாட்டியை கூட்டிட்டு போங்க மாமா.
கை கொடு பொண்டாட்டி, நீ பாத்து எந்திரி.
ஐயோ அண்ணா, பாத்து பாத்து எழுப்பி விடணும். தங்கச்சி ரெண்டு பேர் இருக்காங்க, அண்ணி இருக்காங்க, பிரியா இருக்கும். நாங்கெல்லாம் பாத்துக்காத நீ உன் பொண்டாட்டியை பாத்துக்க போற. பாத்துக்க பாத்துக்க. பொறுமையா எழுப்பி விட்டு கூட்டிட்டு போனா. எதுக்குன்னா கூட்டிட்டு போற? பேசாம தூக்கிட்டே போயிருந்தா. எதுக்குன்னா உன் பொண்டாட்டி கால்ல தரையில பட போகுது, தூக்கிட்டு போயிரு.
அச்சோ பாவம், வீட்டுல இருக்க எல்லாத்தோட கண்ணும் என் பொண்டாட்டி மேல விழுந்துரும். அதனால பொண்டாட்டி நடந்து வரதானே.
ஆ சரி அன்பு, நான் ஓகே தானா, நீ கிளம்பு.
ஸ்னேகா நீ ஓகே தானே? சரிம்மா நீ ஓகே தானே? ஓகே தான்.
கிளம்புனா கிளம்பு, உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு கிளம்புனா. ஆமாம்மா கூட்டிட்டு கிளம்பு. இப்படி கொடுக்கற அன்புல தானா மைனா ஓவரா பேசுறா.
மைனாவா? அவளுக்கு வேற வேலை இல்ல, அவளை பத்தி எதுக்கு பேசிட்டு இருக்கீங்க?
விட்டு சவால் அப்படி இல்லைனா எங்களுக்கும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்காதா?
ஓ சௌமியா சொல்லிட்டாளா?
அதெல்லாம் உங்க பொண்டாட்டி சொல்லிட்டா, நீங்க கிளம்புங்க.
ஆ சரிம்மா, வா பொண்டாட்டி போலாம்.
வங்க கடல் ஆழமென வல்லவர்கள் கண்டதுண்டு, அன்பு கடல் ஆழம் யாரும் கண்டதில்லை. என்னுடைய நாயகனே ஊர்வனங்கும் நல்லவனே, உன்னுடைய அன்பு கந்த வானம் இல்லை. எனக்கென வந்த தேவதே சரி பாதி நீ அல்லவா, நடக்கையில் உந்தன் கூட வரும் நிழல் போலே நான் அல்லவா. கண்ணன் கொண்ட ராதையன ராமன் கொண்ட சீதையன மடி சேர்ந்த பூரணமே மனதில் வீசும் மாறுதலும்.
அவ்வளவுதான் அன்பு, உன் பொண்டாட்டி கால தரையில பட விட்டுறாது, தூக்கிட்டு போ.
என்ன சிம்ரன் நீ நீங்க சொல்லி கேட்காம இருப்பேனா?
ஆமாமாப்பா, நான் சொல்லி கேட்காம இருப்பியா? அன்னைக்கு ஃபுல்லா நீ அந்த மாதிரி இருந்து எங்களை கடுப்பேத்திட்டல. இப்பதான் புரியுது நீ எதுக்கு அப்படி இருந்தேன்னு. அன்பு நீ தான் அங்க சொல்லிட்டு இருந்திருக்கே, என் பொண்டாட்டியும் புள்ளையும் நல்லபடியா இருப்பாங்கன்ட்டு. அதனாலதான் அன்பு ஜாலியா இருந்திருக்கா தானே?
ஆமா நீ எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு, சோ நான் எந்த கவலையும் படல.
தெரியுது அன்பு, தெரியுது. நீ போப்பா, உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு போப்பா. பாவம் உன் பொண்டாட்டிக்கு இங்க உட்காந்து பேசி பேசி டயர்டா இருக்கும். நீ போ, நீ கூட்டிட்டு போ, நான் போய் ஜூஸ் எடுத்துட்டு வரேன்.
அண்ணி உங்களுக்கு எது கஷ்டம், நீங்க உட்காந்து பேசிட்டு இருங்க, நான் போய் போட்டு கொடுத்துக்கிறேன்.
ஐயோ அண்ணி, நீங்க வேற அண்ணி. அவரு பொண்டாட்டிக்கு நம்ம போட்டு கொடுத்தாலும் குடிக்க மாட்டாங்க, அவரு போட்டு கொடுத்தாதான் குடிப்பாங்க.
ஐஷு போதும், இருக்குன்னு ரொம்ப வாய் அடிக்கிற போல.
கிளம்பி கிளம்புனா நீ இந்த இடத்த விட்டு கிளம்பு.
சரி வா சௌமியா போலாம்.
ஆ சரி அன்பு. அப்பப்பப்பா, இவங்க தொல்லை தாங்கலடா. ஆமா, என்னம்மா பண்றாங்க ரெண்டு பேரும். சரி, ஜீவா வந்திருப்பான்னு நினைக்கிறேன், நான் கிளம்புறேன். ஆமாமா, நீயும் போயிரு, அப்புறம் குரு மாமா வருவாங்கன்னு இவளும் போயிருவா, அதுக்கப்புறம் அண்ணியும் அண்ணன் வருவான்னு சொல்லி அண்ணியும் போயிருவாங்க. நான் மட்டும் உட்காந்துட்டு இருக்கேன். நீ ஏன்டி உட்காந்துட்டு இருக்க? இரு, நான் வேணா அருணுக்கு கால் பண்ணி தரேன், பேசுறியா? செருப்பு என் கையில கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோ, ஏன் அவ்வளவுதான். இல்லம்மா நீ தான் சொன்னியா? அதான் நல்ல குடும்பம் பா இது. ஆமாம்மா, இந்த குடும்பத்துல மட்டும்தான் ஹாப்பி ரொம்ப இருக்கும். அது என்னமோ உண்மைதான். நீ.
அழகாய் பூ பூத்திட வேண்டிய வேர்கள் நீர் ஈர்த்திடுமே. இன்னோர் ஒரு ஜென்மம் அது கிடைத்தாலும் கூட இதுபோல் ஒரு சொந்தம் கிடைத்திட நான் வரம் கேட்டேன்.
யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செஞ்சாலும் சொந்தாமும் வந்தாமோ கூட வரும். நான் வந்த பின்னாலும் நான் சென்ற பின்னாலும் சொந்தாமும் வந்தாமும் பேரு சொல்லும்.